ஈசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. முழுமதி நன்னாள்தனில் அப்பிறைமதி சூடியவனின் பிள்ளையாய் யாம் ஆறுமுகன் அகமகிழ்வோடு அதிகாலை வேளைதனில் இவ் யுகமாற்றமதை நல்வேலையாக செய்து கொண்டிருக்கின்ற யுகமாற்ற சித்தனாம் வாலை சித்தனை வாழ்த்தி நல் ஆசிகளை வழங்க அகமகிழ்வோடு பேரானந்தம் கொண்டு எம் வேலோடு வந்தமர்ந்தோம். வேல் கொண்டு அமர்ந்தோம். எங்கு அமர்ந்தோம்? சீடர்களாக சித்தன் ஏற்ற ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் அமர்ந்திருக்கின்றோம். வேல் பகிர்வு வரை மட்டுமல்ல, வேல் பகிர்விற்கு பின்பும் அமர்ந்திருப்போம். அவரவர்கள் கொள்கின்ற சரணாகதியினால் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம் யாம் ஆறுமுகன். ஆறுமுகன் கண்டோம், கேட்டோம், பார்த்து கொண்டிருந்தோம். சிவசபையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, சித்தன் உரைப்பதை அவர்கள் செய்கின்றார்களா, உம் சீடர்கள் நீர் உரைக்கின்ற உயர்ஞான வழியில் நடக்கின்றார்களா என்ற நிலையையெல்லாம் கண்டுகொண்டும் கேட்டுக்கொண்டும் பல்வேறு கணங்கள் சென்று கண்டதை உரைப்பதையும் கேட்டுக்கொண்டிருந்தோம். இவை அனைத்தையும் கண்டு கொண்டிருக்க ஒவ்வொரு சீடர்களையும் நல்வழிப்படுத்துவதற்காகவும் நேர்வழிப்படுத்துவதற்காகவும் ஒரு நிலையாக உமக்குள்ளிருந்து உரைத்த திருநிலை, அத்திருமாலை அணியும் நிலை, அந்நிலையை இன்றேனும் தொடர்ந்து செய்வோர்களுக்கு இன்று தொட்டு அம்மாலை தன்னை அணிந்து எம் வேல்பகிர்விற்கு வருபவர்களுக்கு கூட யாம் அருள் நிலையாக முழு நிலைக்கு அம்மாலை அணிவித்தல் நிலையினால் பெறக்கூடிய வரங்களை கொடுத்து விடுவோம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இது என்ன அவ்வளவு பெரிய நிலையா என்று சீடர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆங்காங்கு அணிகின்ற மாலைதானே, இங்கு மட்டும் அது என்ன பிரத்யேக நிலை என்றால் உரைக்கின்றோம். இங்கு மட்டுமல்ல, இன்று இத்தருணத்தில் இன்று இப்பொழுது நடக்கவிருக்கின்ற வேல்பகிர்விற்கு அணிகின்ற மாலை அதி பிரத்யேகமான ஒரு நிலை என்று யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் இம்மாலையை முதல் முறையாக முதல் முதல் முறையாக சிவசபையில் முருகனை காண உண்மையாக முருகன் உரைக்கின்ற உரையை இக்கலியுகம் அதில் கேட்க முடியும் என்ற ஒரு தளம் இருக்கின்றது. அத்தலத்தில் இருந்து உரைக்கின்ற உரைகளை உண்மை என்று ஏற்று அணிந்து வருவது மிக அரிது. ஆனால் அதனை எளிதாக செய்துவிடலாம். அவ்வாறு எளிதாக செய்தால் ஆறுமுகன் அவர்களை அறிந்து கொள்வோம். அவர்களை அறிந்து கொண்டு அவர்களுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளை அவர்கள் அறியா நிலைதனில் அகற்றி அவர்களை உயர் மகானாக மாற்றி விடுவோம் என்ற ஒரு சூட்சம நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
அவ்வாறு இருக்க இதுதான் சிவசபையை செய்து கொண்டிருக்கின்றது. ஆறுமுகன் மட்டும் இப்பொழுது என்ன செய்துவிடப் போகின்றார் என்றால், உரைக்கின்றோம், மாலையை கொடுத்து விட்டோம், மாலையை அணிவித்து விட்டோம், மாலையை இன்றும் அணிந்து கொள்ளலாம். இதற்கு பின்பு உங்களால் முடிந்த குறுகிய காலம் சிவசபைக்கு வேல்பகிர்வுக்கு வருவதற்கு ஒரு நாளிகைக்கு முன்பாவது மாலைதனை சித்த நாமத்தை உரைத்து அகத்திய நாமத்தை உரைத்து எண்ணாமத்தையும் உரைத்து உள்ளுக்குள் எவ்வித எண்ணங்களும் இல்லாது போட்டுக்கொண்டு சபையில் கால் வைத்தால், ஒரு நாளிகை சபையில் கால் வைப்பதற்கு முன்பாக சபை இருக்கின்ற தலைமை சபையின் வளாகத்திற்கு வருவதற்கு ஒரு நாளிகைக்கு முன்பாக வேணும் ஒருவன் மாலைதனை உம்மை நினைத்து அணிந்து வந்தால் முழு நிலையாக நாற்பத்தெட்டு நாட்கள் அல்ல, நாற்பத்தி எட்டாயிரம் வருடங்களுக்கு அவன் செய்த பாவங்களையெல்லாம் முழுமையாக அகற்றுகின்ற அளவிற்கு பெருநிலையாக சிவசபையிலிருந்து புண்ணியத்தை வாரி கொடுப்போம் ஆறுமுகன் என்ற நிலை ஒரு சூட்சம பெருநிலை. அந்நிலையை பெற வேண்டுமென்றால் இந்நிலையை கேட்கின்றோம், செய்யுங்கள் என்று. இந்நிலையினால் என்ன நிகழும் உரைக்கின்றோம். இம்மாலைக்கு ஒரு அரும் சிறப்பு, அது இச்சமயத்தில் அணிகின்ற மாலைக்கு மட்டும், இந்த வருடத்தில் இவ்வருடத்தில் நடக்கவிருக்கின்ற வேல்பகிர்வுக்கு அணிகின்ற மாலைக்கு மட்டும் உள்ள ஒரு நிலை. அதுபோன்ற இவ்வாசி நிலைகள் எவருக்காதுக்கேனும் பல்வேறு வருடங்கள் கழித்தும் கேட்குமாயின் அவர்கள் அந்நொடியே இவ்வாசியில் இருக்கின்ற நிலையை செய்வார்கள் என்றால் அவர்களுக்கும் அந்நிலை கொண்ட ஆசி நிலைகள் வழங்கப்படும். அது எந்நிலை என்றால், எவ்வித எண்ணங்களும் இல்லாது வாலை சித்த நாமத்தையும் அகத்திய நாமத்தையும் உரைத்து கொண்டு என் நாமத்தை உரைத்து அம்மாலையை அணிந்து விட்டால் அம்மாலை தானாக பஞ்சபூதங்களினால் அது சிதைந்து தானாக அருந்து மண்ணில் விழும் வரை அதனை ஒருவன் அணிந்து கொண்டிருப்பானாயின் அவனுக்கு அவனுடைய ஜடமானது இப்பூ உலகமதில் மண்ணாலும் பஞ்சபூதங்களினாலும் சிதைக்க ஒண்ணா நிலைதனில் அது மாறி நிற்கும். அதுபோன்ற தவ நிலை கொண்ட உயர்நிலை கொண்டவனாக சரணாகதி என்ற ஒரு நிலையினால் மட்டும் அவனுக்கு அவ்வாற்றல் கிடைக்கும். அதுபோன்றவர்கள் இருக்கின்றார்கள், இருந்தார்கள், தற்சமயம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், உங்களை சுற்றியும் இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அவ்வாற்றல் இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியாது. அதில் ஒருவன் சிவமகா வாலை சித்தன் என்று யாம் உரைத்து, அதுபோன்ற ஒரு உயர்நிலை கொண்ட பொன் தேகத்தை நல் தேவர்களெல்லாம் வந்து அமர்கின்ற அருள் தேகத்தை, தேவனாக வலம் வருகின்ற உயர் தேகத்தை கொடுக்கின்ற அருள் நிலையாக இம்மாலை இருக்கும். அது இம்மருமுகனுக்கு இவ்வருடம் அணிவிக்கின்ற மாலையின் சிறப்பென்று யாம் உரைத்து, அதனால்தான் யாம் உரைத்தோம், பலமுறை சித்தனிடமிருந்து உரைக்க வைத்தோம். சித்தா, ஒவ்வொரு சீடர்களுக்கும் உரைக்கின்றாயே, மாலையை அணியுங்கள் அணியுங்கள் என்று. அந்நிலையின் நோக்கம் இதுதான். ஏனென்றால் அடுத்த வருடம் அணிகின்ற மாலைக்கு இதுபோன்ற ஆற்றல் இருக்காது, வினைகளை அகற்றுகின்ற ஆற்றல் தான் இருக்கும்.
இன்று அவர்களுக்கு அதீதமாக ஒரு நிலையை கொடுக்க வேண்டும், புதிதாக செய்கின்றோம், இதற்கு ஒரு பெரும் வரத்தை கொடுக்க வேண்டும் என்ற நிலைக்காக இதனை கொடுத்தோம். அதனால் அதனை செய்ய சொல்கின்றோம். செய்து பாருங்கள். அவர்கள் வேல் பகிர்விற்கு பின்பும் அம்மாலை இதனை அணிந்து கொண்டிருப்பவர்களுக்கு கிடைக்கின்ற நிலை எதுவென்றதை உரைத்து விட்டோம். அந்நிலைதனை உணர்ந்து இம்மாலையை அகமகிழ்வோடு அணியுங்கள். வேல் பகிர்வுக்குள்ளாக ஒவ்வொரு சீடனுடைய கர்ம வினையும் வேறறுக்கப்பட்டிருக்கும் என்ற நிலை நிச்சயம் நிதர்சனம். அது சிவமகா வாலை சித்தனுடைய உரைகளையும் நூல்களிலிருந்து வருகின்ற இறை கணங்களினுடைய உரைகளை உண்மை என்று ஏற்று வலம் வந்து அதன்படி நடக்க வேண்டும் என்ற நிலையில் உள்ளுக்குள் ஒரு நிலை சபதத்தை எடுத்துக்கொண்டு வலம் வருகின்ற மாந்தர்களுக்கு என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அதுபோல் ஒன்றை உரைத்தீர். இவ்வாசிகளை பல வருடங்கள் கழித்து கேட்டாலும் அவர்களுக்கும் அந்நிலை உண்டென்று இவ்வாசியை ஒருவன் நிச்சயமாக கேட்பார்கள், சிலர் கேட்பார்கள், அது எவரெவரென்று யாமும் அறிவோம். அவர்களெல்லாம் இவ்வாசியை கேட்ட மாத்திரத்தில் எவ்வித சலன சஞ்சல நிலைகளும் அல்லாது அருகிலிருக்கின்ற மாலைதனை எடுத்து உன்னாமத்தையும் அகத்திய நாமத்தையும் என்னாமத்தையும் உரைத்து உள்ளுக்குள் எண்ணமில்லாது அணிந்து கொண்டால் அன்று வருகின்ற வேல்பகிர்வு மட்டுமல்ல, அதற்கு பின்பு அம்மாலை யாம் உரைத்தது போல் பஞ்சபூதங்களினால் தானாக சிதை உண்டு அழிகின்ற வரை அவர்கள் அணிந்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கும் இன்று யாம் உரைத்த இந்நாளுக்கு இப்பொழுது நடக்கவிருக்கின்ற வேல்பகிர்வில் அணியவிருக்கின்ற அம்மாலைக்கு என்ன ஆற்றல் உண்டோ அதனை பல வருடங்கள் கழித்து இவ்வாசியினை கேட்டாலும் அதனை கேட்டு அம்மாத்திரத்தில் அன்றே இம்மாலையை அணிவித்தாலும் இதே முறையில் அணிவித்தாலும் அவர்களுக்கு அவ்வருள் வரம் கிட்டும் என்ற நிலைதான் உண்மை. இதற்கு பின்பு வருகின்ற வேல்பகிர்விலெல்லாம் அணிவித்த நுடையே அவர்களுடைய வினைகளை மட்டும் வேறறுத்து விடுவோம். இது போன்ற உயர்நிலை கொண்ட சூட்சம வரங்களெல்லாம் கிடைப்பது சற்று அரிதென்று யாம் உரைத்து, ஆனால் உம்மை அறிந்தால் எக்காலத்திலும் எவ்வளவு பெரிய வரத்தையும் கொடுப்போம். ஆனால் அவர்கள் உம்மிடம் வர வேண்டும். உம்மிடம் தாம் செய்த நிலைகளையெல்லாம் சூட்சமத்தில் வருந்தி நின்று அவற்றை அகற்றி நின்று பின்பு அவற்றினால் வருகின்ற உயர்நிலை ஆற்றல் என்னவென்பதை உணர்ந்து அதன் மூலம் யுகமாற்றம் அதை செய்ய உம்மோடு துணை நின்று, உண்மையில் அவர்கள் செய்ய உமக்கு துணை அல்ல, அவர்கள் யுகத்திலிருந்து மாறுவதற்காக அவர்கள் உளத்தை மாற்ற நீர்தான் அவர்களுக்கு துணை நிற்கின்றீர் என்ற நிலைதான் உண்மை. எனவேதான் உரைக்கின்றோம், பலமுறை உரைக்கின்றோம், பல்வேறு ரகமாக உரைக்கின்றோம். ஒவ்வொரு ரகமும் வெவ்வேறு வகையாக இருக்கின்றது, வெவ்வேறு ராகமாகவும் உரைத்து கொண்டிருக்கின்றோம். யுகத்தை மாற்ற வந்து இணையுங்கள் என்று. ஏன் நீங்கள் வந்தால்தான் யுகம் மாறுமா?
அல்ல. சித்தன் உங்களோடு வந்தால்தான் யுகம் மாறும். அதற்கு முதலில் நீங்கள் சித்தனை நாடி வரவேண்டும் என்ற நிலைக்காக வர வைத்து கொண்டிருக்கின்றோம், அழைத்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஓயாது ஒவ்வொரு கணங்களும் அழைத்து கொண்டிருக்கின்றோம். கேட்பது செவியில் கேட்டால் செவிப்பறை கிழிந்த பின்பு செவிக்குள் உயர்நிலை கொண்ட ஆசிகள் வராது. செவிடு நிலைதனில் இருக்கின்ற பொழுது என்ன உங்களால் கேட்க முடியும்? எனவே கேட்கின்ற ஆற்றல் இருக்கின்ற பொழுது உரைகளை கேட்டு சித்தனை வந்து நாடி நின்று உயர்நிலை சரணாகதியோடு உண்மையாக உயர் நிலை கொண்ட ஆன்மீக நிலைதனை வளர்த்து கொண்டு ஆன்மாவுக்குள் இறைநிலையை உணர்த்தி கொண்டு ஆன்மாவை இறைநிலைக்கு உயர்த்தி கொண்டு உயர் நிலை கொண்ட சித்தனாக ஒவ்வொரு மானிடனும் வலம் வருங்கள் என்ற நிலைதனை உரைக்க ஆறுமுகன் வந்து அனைவரையும் அழைத்து கொண்டிருக்கின்றோம். யுகமாற்ற நிலைக்காக என்ற நிலைதனை எடுத்துரைக்க ஏடில் அமர வைத்தவனே வேல் பகிர்வுக்காக முன்பாக வேல் பகிர்விற்கு முன்பாக நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு சற்சங்கங்களும் இனி ஆற்றல் ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டிருக்கும். நூல்களின் ஆற்றல் வெவ்வேறு நிலைகளில் உயரும். சித்தன் ஆற்றல் நூல்களை விட சித்தனின் ஆற்றல் அதீதமாக இருக்கும் என்ற நிலை என்ற சூட்சம நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். உம்முடைய ஆற்றல் அதிகரிக்கின்ற போகின்றது சித்தா. சிவமகா வாலை சித்தன் எழுந்து நிற்கப் போகின்றான் என்று தானே உரைத்து கொண்டிருந்தோம். உண்மையாக எழப்போகின்றான். எழுவதற்கு வெகு நாட்கள் அல்ல, மிக குறுகிய நாட்கள். எழுந்து நின்றவுடன் வருகின்ற ஆற்றலை கண்டு இன்று உம் சீடர்களை அஞ்சுவார்கள். நூல்தாங்கிய சீடர்கள் அது எத்தனை பெரிய மகா இறை நூல்களாக இருந்த பொழுதும் உம்மை கண்டு அஞ்சி நிற்கின்றவாறு நூல்தாங்கிய சீடர்களே உம் அருகில் வருவதற்கு அஞ்சுவார்கள் என்றால் உம் ஆற்றல் எவ்வளவு அதிகமாக இருக்கும் என்று நீர் தெரிந்து கொள். அஞ்சுவது என்பது உம்முடைய ஆற்றலினால் நீர் செய்கின்ற செயல் இருக்கின்றதே, அதனை எம்மால் செய்ய இயலாது. நூலினை கொடுத்து வைத்திருக்கின்றீர், ஆனால் இதற்காக யாம் எவ்வித தவமும் செய்யவில்லை, தியாகமும் செய்யவில்லை. ஆனால் நீர் பல்வேறு யுகங்கள் செய்த தவத்தின் மூலமாக எமக்கு இந்நூலினை கொடுத்திருக்கின்றீர் என்று இருக்கின்ற சீடர்கள், நூல் தாங்கிய சீடர்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து நின்று இதனை தாங்குவதற்கு எமக்கு தகுதியே இல்லாத பொழுதும் நல் உயர்நிலை கொண்ட தகுதியாக நூலினை கொடுத்தவனே அகமாற உம்மை வணங்கி நிற்கின்றோம் என்று உயர்நிலை கொண்டு உள்ளத்தில் வணங்கி நிற்கின்ற உம்மோடு இணைந்து யுகமாற்றத்திற்கு பயணிப்பார்கள் என்ற நிலையை காண்கின்றோம். நூல் தாங்கிய சீடர்களுக்கே இந்நிலை என்றால் இயல்பு நிலை மானிடர்களுக்கு என்னிலை என்று நீர் உணர்ந்து கொள்ளும் சித்தா. நீர் உணர்ந்து கொண்டால், சித்தன் உணர்ந்து கொண்டால் சிவசபையில் யுகமாற்றம் நொடி பொழுதில் நிகழும். சித்தா, சிவசபையில் வளாகங்கள் எழ வேண்டுமா அல்லது வானுயர கட்டிடங் வளாக நிலைகளெல்லாம் சபைக்காக இவ்வு உலகமெங்கும் எழ வேண்டுமா? அனைத்து நிலையும் ஒரு கணத்தில் எழ வைத்து விடுவோம். எவனிடமும் கேண்டு எப்பொருளையும் நாங்கள் பெற வேண்டியதல்ல, எப்பஞ்சபூத நிலைகளையும் கெஞ்ச வேண்டியதல்ல. நினைத்த மாத்திரத்தில் பஞ்சபூதங்களையே உருவாக்குகின்ற ஆற்றல் கொண்ட அரும் சபையில் அமர்ந்திருக்கின்றோம். ஒவ்வொருவரும் அச்சபையாக அமர்ந்திருக்கின்றோம். வேண்டும் நிலைகள் சித்தன் வேண்டுகின்ற ஒவ்வொரு நிலைதனையும் அக்கணமே செய்கின்ற ஆற்றலோடு அமர்ந்திருக்கின்றோம். ஆனால் இக்களி மாந்தர்களுக்கு அதுபோன்ற அற்புத நிலைகளையெல்லாம் செய்து காட்டிதான் சபை நாடி வர வைக்க வேண்டுமென்றால் அப்பேற்பட்ட நிலை எங்களுக்கு வேண்டாம் என்று ஒதுங்கி நிற்கின்றோம். ஏனென்றால் உண்மையாக சிவசபையில் உயர்நிலையில் இருக்கின்ற சித்தாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் அனைத்து தேவகணங்களையும் அழைத்து உரைக்க வைக்கின்ற உயராற்றல் இருக்கின்றதே. இச்சித்தை விட பெரும் சித்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அச்சித்தெல்லாம் பெருசித்து அல்ல என்ற நிலைதனை இன்று இவ்வேலை இவ்வேளைதனில் பல சித்துக்கள் ஆடிய வேலவனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு நிலைகளில் உயர்நிலைகளை சிவசபை கொடுப்பதற்கும் வெவ்வேறு தலங்களுக்கு வெவ்வேறு உயர்நிலைகளை உயர்த்துவதற்கும் ஒவ்வொரு வளாக நிலைகளிலும் உயர்நிலை கொண்ட சீடர்களை வந்து அமரச் செய்து உயர்ஞான சற்சங்கங்களை நிகழ்த்தி அச்சற்சங்கம் முடிவதற்குள் உயர்நிலை கொண்ட சீடர்களாக ஞானவான்களாக அவன் சபை சபை நடத்துகின்ற சித்தன் நடத்துகின்ற உயர்நிலை கொண்ட சற்சங்கங்களுக்கு வந்து அமரும் பொழுது முட்டாளாக மூடனாக இருக்கலாம். ஆனால் வந்து அமர்ந்து அவ்வுரைகளை கேட்டு அதில் இருக்கின்ற உண்மையை உணர்கின்ற பொழுது அன்னொடியே அவன் மகானாக மாறுகின்றான். தம்முடைய வினைகளை தாமே வேறறுக்கின்ற அருள் சூட்சமத்தை கற்றுக்கொண்டு அவ்வழியில் அவன் நடப்பதற்கு முயற்சிக்கின்றான். அவன் அன்னொடியே இறையோடு கலக்கின்றான். அது சிவமகா வாலை சித்தன் என்ற பெரும் இறை ஆசான் என்று யாம் உரைத்து அந்நிலையெல்லாம் உயர்நிலைகளாக சிவசபையிலிருந்து செய்து கொண்டும் இருக்கின்றோம், தொடர்ந்து செய்ய போகின்றோம். எனவே அனைத்து சீடர்களும் தங்கள் நிலைதனை உயர்நிலைக்கு மாற்றிக்கொண்டு சித்தனோடு உயிரோடு உயிராக இணைந்து கொண்டு உங்கள் உயிரை சித்தன் உயிரோடு இணைத்து கொண்டு உயிரோடு வலம் வருங்கள், ஆதி இறை உயிர் நூலாய் வலம் வருங்கள் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருக்கும் உயர்வு வேண்டும், தம்முடைய ஆன்ம நிலைக்கு உயர்வு வேண்டும், அகமாற உள்ளுக்குள் அகந்தை அழிந்த உயர்நிலை வேண்டும் என்ற நிலையையெல்லாம் வேண்டுவது சரிதான். ஆனால் வேண்டிய நிலைக்கு ஒருபடி சித்தன் மீது ஒரு நம்பிக்கை, இவனால் யுகத்தை மாற்ற முடியும், இவன் யுகம் மாற்ற வந்த கல்கி அவதார குரு என்ற நிலைதனை எடுத்து நின்று அவனை ஏற்று நின்று தமக்குள் இருக்கின்ற நிலையெல்லாம் எம்மால் சங்கரிக்க இயலாது, நீரே சங்கரித்து விடும் என்று சித்தனிடம் சூட்சமமாக வேண்டி நின்றால் உம்முடைய கர்ம வினைகளையும் உம்முடைய அகங்கார நிலைகளையும் சங்கரிக்க அவனே உள்ளுக்குள் எம் சத்துரு சம்ஹார வேலினை கொடுப்பான். அவ்வேலோடு எம்மையும் உள்ளுக்குள் அறியா நிலைதனில் அமர வைத்து விடுவான். மூவேந்தர்களை மூ உலகை ஆளுகின்ற மூவேந்த நிலைகளில் இருக்கின்ற மும்மூர்த்திகளையும் அமர வைத்து விடுவான். ஒவ்வொரு மானிட சரீரத்திற்குள்ளும் அந்நிலையெல்லாம் சித்தனிடம் எம்முடைய அகங்காரத்தை அளித்து எம்மை எமக்கு எவ்வித ஆற்றலும் இல்லை, எனவே நீராக பார்த்து எமக்கு உயர்நிலையை வழியில் யாம் செல்வதற்கான ஆற்றலை எமக்கு கொடுத்து எம்மை உயர்த்தும் என்று வேண்டி நிற்கின்ற பொழுது இந்நிலை நிகழும் என்ற நிலைதனை இக்கணத்தில் இவ்வேளைதனில் இந்நிலையில் அமர்ந்து எடுத்துரைக்க வைத்தவனே, இன்னல் களைபவனே வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாக கண்டோம் சித்தா உம்மை. பிரபஞ்சம் உருவான பொழுது ஒரு ஆற்றல் இருந்தது. அவ்வாற்றலுக்கு நிகரான ஆற்றல் அவ்வப்பொழுது ஆங்காங்கு சித்தர்கள் உயர்நிலை சிவத்திற்கு நிகரான ஆற்றல் கொண்ட அவ்வாதி சிவனின் நிலையோடு தங்கள் நிலையை இணைத்து கொண்டு அச்சிவனாகவே அவர்கள் மாறி நின்று தவம் இருப்பார்களே, அப்பொழுதுதான் அவ்வாற்றல் வெளிப்படும். ஆனால் சிவசபையில் அவ்வாறு ஏதும் தெரியவில்லையே என்று வருகின்ற மூடமாந்தர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் முது முதலா முழு முதலாக ஏற்று வருகின்ற சீடர்களுக்கெல்லாம் அச்சிவசபை பிரபஞ்சமது உருவாகிய பொழுதிலிருந்த அப்புண்ணிய நிலைதனில் இன்று சிவசபையில் ஆற்றல் மிளிர்ந்தோங்கி நிற்கின்றதை உணர்ந்து அப்புண்ணிய இரண்ய கர்ப்பம் என்ற அவ்வாதி நிலைதனில் ஒருவன் அமர்ந்திருப்பானாயின் அங்கு அவனுக்கு என்ன நிகழும்? ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையே ஆளுகின்ற அருளாற்றலெல்லாம் நொடி பொழுதில் அவனுக்கு கிடைத்துவிடும். அவ்விரண்ய கர்ப்பத்திற்கு சென்று தவம் இருந்தால் எவ்வாற்றல் கிடைக்குமோ அவ்வாற்றல் இன்று உம் சபையில் உம்மை நினைத்து தவம் இருந்தால் கிடைக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, இது சற்று அதீத சூட்சமம் இருந்த பொழுதும் எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அவ்விரண்ய கர்ப்பம் என்பது மிக உயர் நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட பிரபஞ்சத்தின் ஆதி கர்ப்ப கிரகம் என்று யாம் உரைத்து அக்கர்ப்ப கிரகமே இன்று வாலை சித்தன்தான் என்ற நிலைதனை எடுத்துரைக்கின்றோம். அதற்காக வாலை சித்தன்தான் பிரபஞ்சத்தின் முழு வடிவாக இருக்கின்றான் என்ற நிலைக்கு இந்நிலை ஒரு நிலை. ஆனால் வாலை சித்தன் என்று இன்று வாழும் குருவாக இருக்கின்ற உம்முடைய ஆற்றல் அவ் இரண்ய கர்ப்பத்திற்கு நிகரான ஆற்றல் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, பல்வேறு இரண்ய கர்ப்ப நிலையாக நீர் இருந்து உம்மிலிருந்து பல ஆற்றல்கள் சென்று பல்வேறு பிரபஞ்சங்களையே உருவாக்கப் போகின்றது. அது எவ்வாறென்றால் உம்மிடமிருந்து ஆற்றலை உம் சீடர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அவர்களே பிரம்மனாகவும் அரியாகவும் அரணாகவும் மாறி பல்வேறு பரிமாணங்களில் புதிய பிரபஞ்சங்களை உருவாக்குகின்ற உயர்நிலை கொண்ட தேவர்களாக இன்று மானிட வடிவில் இவர்கள் களிமாந்தர்கள் என்று தேவர்களும் அவர்களை காண ஒண்ணாது ஒளிந்து இருக்கின்ற மாதங்கள் ஒளித்து வைத்திருக்கின்ற ஒதுக்கி வைத்திருக்கின்ற அம்மனிதர்களெல்லாம் உம்மிடம் சரணாகதியோடு சேர்கின்ற நிலையினால் அவர்களும் மூவி மும்மூர்த்திகளினுடைய ஆற்றலை சூட்சமமாக பெற்று அவர்களுக்கென்று ஒரு பரிமாணத்தில் அவர்கள் மும்மூர்த்திகளாக அமர்ந்து ஒரு புது பிரபஞ்ச நிலை இதனையே உருவாக்குகின்ற ஆற்றல் கொண்டவர்களாக மாறி நிற்பார்கள். அந்நிலையையெல்லாம் பெருநிலையாக நிகழ்த்த பொறுமை நிலையாக காத்து கொண்டிருக்கின்ற சித்தனே, அகமாற இவ்வளவு நேரம் யாம் உரைத்த உரைகளில் இருக்கின்ற உயர் சூட்சம நிலைகளையெல்லாம் கேட்டு எவரெல்லாம் சூட்சம நூலை தாங்கிய சிவமகா வாலை சித்தனை வந்து நாடி நிற்கின்றானோ அவனுக்குள் இருக்கின்ற நாடிக்குள் ஆதி இறை நூலை அற்புதமாக இன்றும் பகிர்வோம். அது என்று வந்தாலும் பகிர்ந்து கொண்டிருப்போம். ஒவ்வொரு நூலும் வெவ்வேறு நிலைகளில் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு ஆற்றலோடு மிளிர்ந்தோங்க போகின்றது. அதுபோல் மாலை அணிந்த நிலைதனில் பல்வேறு நூல்களுக்கு அருள் காப்பிட்டிருக்கின்றோம். அவ்வருள் காப்பெல்லாம் அந்நூல்களுக்கு வினை சூழாது அந்நூல்களை காத்து வளர்த்தெடுத்து பெருநிலை நூல்களாக மாற்றி அமைக்கப் போகின்ற ஒரு சூட்சம படலம் அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நூல்களை பெருநிலைகளாக வளர்த்தெடுக்கின்ற ஒரு படலம். அப்படலமும் அற்புதமாக நிகழ்ந்தேறி நூல்களும் வெளிப்படும். தற்சமயம் வேல்பகிருக்கு முன் பல்வேறு நூல்களுக்கான ஆற்றல் கொண்ட சீடர்களெல்லாம் உயர்நிலை உரைகளாகவும் உயர் ஆன்ம நிலை கொண்ட பல்வேறு சித்தனை பற்றிய உயர்நிலைகளை எடுத்துரைக்கின்ற நிலைகளாக செய்து காண்பிப்பார்கள். அந்நிலைகளை சித்தன் அனுமதியோடு வெளியிட்டு அகமகிழ்ந்து கொள்க என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அகமாற இவ்வதிகாலை வேளைதனில் ஆற்றல் அளவுக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்க ஆற்றலை குறைத்து எம் ஈசனுடைய அருள்நிலை சச்சங்கம் அதில் யாமும் அமர்ந்திருப்போம். ஒரு நிலை தவநிலை கொண்ட சிறுவனாக என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அகமாறு உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் இவ்வதிகாலை வேளைதனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.